மாண்புமிகு இளைஞர்களை, இணையதளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு அடைகிறோம். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 2. வயது கூடலாம், அறிவு கூடாது. நமக்கு வயது ஏற ஏற அறிவும் அதிகமாகும் என்று பொதுவான ஒரு எண்ணம் உள்ளது. அது உண்மை இல்லை. ஊக்கமூட்டும் நடைமுறை வாழ்வியல் விதி என்ன என்றால், நாம் அதே மாதிரியாக முட்டாள்தனமாக நடந்து கொண்டு பல தவறுகளை செய்கிறோம் என்பது தான். புதிய புதிய வேறு தவறுகளை செய்கிறோம். அனுபவத்தின் மூலம் நாம் நிச்சயம் பாடம் கற்கிறோம். ஆகவே அது தவறுகளை திரும்ப செய்வதில்லை. ஆனால் புதுவிதமான பல தடைகள் நம் வழியில் காத்து கொண்டே இருக்கின்றன. புதிய தவறுகள் செய்கின்ற போது வீணாக வருத்திக் கொள்ளாமல் இதை அப்படியே ஏற்றுக்கொள்வது தான் பொருளும் பொருத்தமும் சரியானதும் ஆகும். ஊக்கமூட்டும் நடைமுறை வாழ்வியல் விதி இதுதான். தவறுகள் செய்யும் போது உங்கள் மீது கருணையோடு நடந்து கொள்ளுங்கள். மீண்டுமாக, தவறுகள் செய்யும் போது உங்கள் மீது கருணையோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். நமக்கு வயதாகிறது, ஆனால் அறிவு உயர்வதில்லை. சற்றே திரும்பி பார்த்தால் நாம் செய்த தவறுகள் நம்மால் அடையாளம் காண முடியும். ஆனால் புதிய தவறுகளை நம்மால் பார்க்க முடிவதில்லை. ஞானம் என்பது தவறு செய்யாமல் இருப்பது அல்ல. தவற்றுக்கு பின் நம் மதிப்பும் மனமும் நொறுங்கவும் அதிலிருந்து தப்பிப்பதும் தான். இளமை இருக்கும்போது முதுமை என்பதை வயதானவர்களுக்கு மட்டுமே நிகழக்கூடியது என நினைப்போம். ஆனால் அது நம் அனைவருக்கும் நமக்குள்ளேயே நிகழ்கிறது. அதை ஏற்பதை தவிர வேறு வழி இல்லை. எதை செய்தாலும் எப்படி செய்தாலும் நமக்கு வயது ஏறுகிறது என்பதே உண்மை. வயது உயர உயர முதுமையும் கூடுகிறதோ? இப்படி பாருங்களேன், உங்களுக்கு வயது உயரும்போது பல இடங்களில் தவறுகள் செய்யாதிருப்பீர்கள். ஆனால் அதே சமயம் வாழ்வில் மேலும் சில புதிய பகுதிகளில் உங்களுக்கு எந்த வழிகாட்டுதலும் இருக்காது. அங்கே நீங்கள் தவறு செய்யலாம், கோபம் கொள்ளலாம், தவறாக புரிந்து கொள்ளலாம். நீங்கள் வளைந்து கொடுக்கக்கூடியவர், சாகசங்களில் ஆர்வமுடையவர், வாழ்வை விரும்பி ஏற்பவர் என்றால் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க புதிய இடங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. ஆம், நீங்கள் அதிகம் தவறு செய்யவும் வாய்ப்புகள் உள்ளன. கடந்த காலத்தில் எங்கெல்லாம் தவறுகள் நிகழ்ந்தன என்று பார்த்து அதே தவறுகளை திரும்ப செய்ய மாட்டோம் என முடிவெடுப்போம். உங்களுக்கு பொருத்தமாக எந்த விதியும் உங்களை சுற்றியுள்ள அனைவருக்கும் பொருந்தும். அவர்களுக்கு வயதாகிறது, அவர்கள் அறிவும் கூடுவதில்லை. இதனை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் மீதும் பிறர் மீதும் இரக்கம் உடையவர்களாகவும் மன்னிப்பவர்களாகவும் ஆகிவிடுவீர்கள். இறுதியாக, காலம் எல்லா காயங்களையும் ஆற்றிவிடும். காலம் கடியும் போது அனைத்து காயங்களையும் ஆற்றிவிடும். வயதாகும் போது அனைத்துமே சரியாகிவிடும். நீங்கள் ஏற்கனவே அதிக தவறுகள் செய்திருந்தால் இனி செய்யவும் தவறுகள் குறைவாகவே இருக்கும் அல்லவா? உங்களது சிறு வயதில் அதிக தவறுகளை செய்துவிட்டால் எதிர்காலத்தில் கஷ்டப்பட்டு கற்றுக்கொள்ள வேண்டியது குறைவாக இருக்கும். இளமை காலம் என்பது இயன்ற தவறுகளை செய்ய கிடைக்கும் ஒரு வாய்ப்பு தான். பின்னர் அவற்றை உங்கள் வழியிலிருந்து விலக்கி விடுங்கள். இந்நாளில் இந்த சிந்தனையில் உங்கள் முன்னிலையில் படைக்கின்றோம். வாழ்க வளமுடன். பரமன் பரலோகத்திலிருந்து பலவிதமான அருளை பொழிய இறைவேண்டல் செய்கிறோம்.